வணக்கம், நான் மதுரை ஆசீர்வாதம் டெக்ஸ்டைல்ஸ் இருந்து பேசுறேன். இப்போ நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா லட்சுமிபதி சாரி தான் பார்க்க போறோம். ஜாயிண்ட் சாரில நம்ம லட்சுமிபதி சாரி பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரீன் கலர். இது பார்த்தா உங்களுக்கு ஏலக்காய் கிரீன், லைட் ஏலக்காய் கிரீன் தான். சாரியில் பார்த்தா உங்களுக்கு பிளவுஸ் இருக்கு. சாரி ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஷார்ட்டில உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரி ரொம்பவே சூப்பராக இருக்கும். 6 மீட்டர்ஸ் கரெக்டாக இருக்கும். சென்டரில் தான் உங்களுக்கு ஸ்டிச்சிங் வரும், வெளியே தெரியாது. நாங்களே உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவோம். தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 280 தான். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சது உங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆஷ்
கலர் நல்ல ஒரு டார்க் ஆஷ் கலர், உங்களுக்கு ஒயிட் கலரும் கலந்த மாதிரி சாரி. இந்த சாரியில் உங்களுக்கு பிளவுஸ் இருக்கு, ஆனால் பல்லு டிசைன் கிடையாது. பார்த்துட்டு இருக்கிற சாரி பார்த்தா உங்களுக்கு லட்சுமிபதி சாரி தான் பார்த்துட்டு இருக்கிறோம். 6 மீட்டர் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதில் பார்த்தா உங்களுக்கு பிளவுஸ் வந்து பிளைனாக கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு 285, தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இதுதான் சாரிக்கு உண்டான பிளவுஸ் பிளைனாக கொடுத்துருக்காங்க. இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சது எனக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா
உங்களுக்கு கிரீன் கலர், கிரீன் கலரும் ஐவேரி கலரும் கலந்த மாதிரி சாரி. பார்த்துட்டு இருக்கிற சாரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்டட் சாரி தான் பார்த்துட்டு இருக்கிறோம். லட்சுமிபதி சாரியில நம்ம வந்து ஜாயின்ட் சாரி பார்த்துட்டு இருக்கிறோம். சாரி பார்த்து உங்களுக்கு கிரீன் கலர், சாரியோட பிளவுஸு. சாரியில் கலர்ஸ் பார்த்தா உங்களுக்கு டார்க் கிரீன் கலரும் உங்களுக்கு ஐவரி கலரும் கலந்த மாதிரி சாரி. ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு 280 தான். 6 மீட்டர் கன்ஃபார்மாக இருக்குது. நாங்களே உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவோம். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. ராணி பிங்க்கு, ராணி பிங்க்கு உங்களுக்கு ஒயிட் கலரும் கலந்த மாதிரி சாரி. பார்த்துட்டு இருக்கிற சாரி வந்து லட்சுமிபதி சாரி தான் பார்த்துட்டு இருக்கிறோம். இது பார்த்தா உங்களுக்கு பார்டர்ல த்ரெட் ஒர்க் வரும். ரொம்பவே சூப்பரான சாரி. உங்களுக்கு பிளவுஸ் இதில் கிடையாது, ரன்னிங்கில் வரக்கூடிய பிளவுஸ் தான் இருக்கு. 6 மீட்டர் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு சென்டரில் தான் ஸ்டிச்சிங் போகும், வெளியே தெரியாது. சாரிக்கு உண்டான பிளவுஸ் பார்த்தா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும், ரன்னிங் பிளவுஸு. ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு 280 தான். தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
பார்த்தீங்கன்னா ஆஷ் கலர்.
ஆஷ் கலரும் ஒயிட் கலரும் கலந்த மாதிரி சாரி. ஃப்ளவர் ஃபுல்லாக உங்களுக்கு ஒயிட் தான். சாரிக்கு உண்டான பிளவுஸ் பார்த்தா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. லைட் கலர் கொடுத்துருக்காங்க. இது வந்து dark ash colour, blue colour கலந்த மாதிரி இருக்கும். இது நீங்கள் வேற சாரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அந்த சாரியோட உங்களுக்கு நாங்கள் அனுப்பிச்சிருவோம். ப்ரைஸ் உங்களுக்கு 280. இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு
தேன் கலர், தேன் கலரும் ஒயிட் கலரும் கலந்த மாதிரி சாரி. இந்த சாரியில் பார்த்தா உங்களுக்கு ஷார்ட்டின் உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக உங்களுக்கு கோடு ஃபுல்லாக உங்களுக்கு வெள்ளி வெள்ளி கோடு மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. சாரியில் ப்ளவுஸ் உங்களுக்கு தனியாகவே இந்த மாதிரி ரன்னிங் ப்ளவுஸ் இருக்குது. ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு 280 தான். சாரிக்கு உண்டான ப்ளவுஸு உங்களுக்கு காமிச்சிடுறேன். சாரி ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். சாரியோட ப்ளவுஸ் பார்த்தா உங்களுக்கு இதுதான் ப்ளவுஸு. சாரிக்கு உண்டான ப்ளவுஸ். பார்த்துட்டு இருக்கிற சாரி பார்த்தா உங்களுக்கு பிராண்டட் சாரி தான் பார்த்துட்டு இருக்கிறோம். இதுதான் சாரியோட ப்ளவுஸ். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சதா உங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நவாப்பழ கலர்.
நவாப்பழ கலரும் உங்களுக்கு கோல்டன் கலரும் கலந்த மாதிரி சாரி. சாரி ஃபுல்லாக உங்களுக்கு இந்த சைட் ஃபுல்லாக உங்களுக்கு ஷார்ட்டின் தான் கொடுத்துருக்காங்க. சாரீக்கு உண்டான ப்ளவுஸு. ஒரு சாரீ உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும். டிசைனை வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. சாரீக்கு உண்டான ப்ளவுஸ் பார்த்தாச்சு. பல்லு டிசைன்லாம் சாரியில் வராது. சாரியோட டிசைன் பார்த்தா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். சாரியோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது. இதுதான் சாரீக்கு உண்டான ப்ளவுஸு. ப்ரைஸ் உங்களுக்கு 280 தான். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சது கலர்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா காப்பி வாட்ஸ்அப் பண்ணுங்க.
காப்பி கலர் உங்களுக்கு கோல்டன் கலரும் கலந்த மாதிரி சாரீ. பார்த்துட்டு இருக்கிற சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லட்சுமிபதி சாரி தான் பார்த்துட்டு இருக்கிறோம். உங்களுக்கு ஷார்ட் உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. சார் ரொம்பவே அழகாக இருக்கும். ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். நாங்களே உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவோம். ஃப்ரீ ஷிப்பிங்கோட சாரீ எடுத்துக்கலாம். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சது எங்களுக்கு பிஸ்கெட் கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரீ ரொம்பவே அழகாக இருக்கும்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லைட் வாட்ஸ்அப் பண்ணுங்க.
இதுதான் சாரீக்கு உண்டான ப்ளவுஸ். பார்டர் எப்படியோ அதே மாதிரி உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சாரீ உங்களுக்கு 6 மீட்டர்ஸ் கரெக்டாக இருக்கும். நாங்களே உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவோம். தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சது எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லைட் ஆரஞ்சு.
கலர் ஆரஞ்சு கலரும் உங்களுக்கு தேன் கலரும் கலந்த மாதிரி saree.
Next பார்த்தீங்கன்னா navy blue colours.
Blue colour, navy blue white கலரும் கலந்த மாதிரி சாரீ. பார்த்துட்டு இருக்கிற சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லட்சுமிபதி சாரீ தான் பார்த்துட்டு இருக்கிறோம். நல்ல ஒரு பிராண்டட் சாரீ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. சாரியில் உங்களுக்கு ப்ளவுஸ் தனியாக வந்திருக்கு. பல்லு டிசைன் இல்லை, ப்ளவுஸ் மட்டும்தான் அந்த சாரியில் இருக்குது. இதுதான் சாரீக்கு உண்டான ப்ளவுஸு. ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு 280 தான். நாங்களே ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவோம். ஃப்ரீ ஷிப்பிங்கோட சாரீ எடுத்துக்கலாம். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சது எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Next பார்த்தீங்கன்னா நவாப்பழ கலர்.
நல்ல ஒரு டார்க் நவாப்பழ கலர். இந்த சாரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் இருக்குது. இதுதான் சாரீக்கு உண்டான ப்ளவுஸு. சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஷார்ட்டிலாம் உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஷைனிங்காக இருக்கும். பார்டர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஷைனிங்கான ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 மீட்டர்ஸ் கரெக்டாக இருக்கும். இது வந்து பல்லு டிசைன் உங்களுக்கு வந்து இந்த சாரியில் வந்து 2 மீட்டர்ஸ்லாம் வருது. ஆனால் ப்ளவுஸு பல்லு டிசைன் ரெண்டுமே இருக்குது. ஏன்னா உங்களுக்கு ஜாயின்ட் சாரினால ஏதாவது ஒன்று தான் வரும். இந்த சாரியில் ரெண்டுமே இருக்குது. ஆனால் வந்து நீங்கள் பல்லு டிசைன் வந்து உள்ளதாக வச்சு கட்டுற மாதிரி இருக்கும். ஓகேனா இந்த சாரீ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட் பிங்க் கலர். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டார்க்காக இருக்கும். ப்ளவுஸ் மட்டும் கொஞ்சம் டார்க்கு. சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேபி பிங்க்கு. பேபி பிங்க்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐவரி கலரில் உங்களுக்கு ஃப்ளவர் வந்திருக்கு. இதுதான் சாரீக்கு உண்டான ப்ளவுஸு. இந்த சாரியோட மாடல்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ வந்திருக்கு இல்லையா பேஸ்டல் சாரீ, அந்த மாதிரி தான் இதோட டிசைன். இதோட கிளாத் அப்படி இருக்குது. ஆனால் ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு எடுக்கும் போதே தெரியும். இது பாருங்கள், அவ்வளோ ஒரு சாஃப்டாக தான் இருக்கும். சாரீ இப்படி மடிக்கும் போதே உங்களுக்கு அழகாக மடிப்பும் வரும்.
ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு 280 தான். தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். நாங்களே உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவோம். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
பார்த்தீங்கன்னா
கலர் காப்பி கலரும் ஐவரி கலரும் கலந்த மாதிரி saree பார்த்துருக்கிற saree பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாயின்ட் saree தான் பார்த்துட்டு இருக்கிறோம். Saree ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி தான் டிசைன் இருக்கும். இந்த சாரியில் 6 மீட்டர் கரெக்டாக இருக்கும். சென்டர் தான் உங்களுக்கு ஸ்டிச்சிங் போகும், வெளியே தெரியாது. இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
பார்த்தீங்கன்னா மெரூன் கலர்.
மெரூன் கலரும் உங்களுக்கு லைட்டு பிங்க் கலரும் உங்களுக்கு டிசைன்ஸ் வந்து பிங்க்ல கொடுத்துருக்காங்க. ப்ளூ கலரும் உங்களுக்கு பிங்க்கும் கலந்த மாதிரி saree. இந்த சேரீல ப்ளவுஸ் இருக்கு, பல்லு டிசைன் இருக்கு, பார்த்துக்கலாம். Saree பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும். சாரியோட டிசைன் அவ்வளோ ஒரு அழகான ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு 280 தான். சாரிக்கு உண்டான பல்லு டிசைன் இருக்கு, பார்த்துடலாம். இதுதான் சாரியோட பல்லு. பார்த்துட்டு இருக்கிற saree பார்த்து உங்களுக்கு லக்ஷ்மிபதி saree தான் பார்த்துட்டு இருக்கிறோம். 6 மீட்டர்ஸ் வந்து கரெக்டாக இருக்கும். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெக்ஸோனா க்ரீனும் உங்களுக்கு ஒயிட் கலர்ல ஃப்ளவர் வந்திருக்கு. சாரியில் உங்களுக்கு பிளவுஸ் இருக்கு, பல்லு டிசைன் இருக்கான்னு பார்த்துடலாம். Saree பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே அழகான ஒரு கலர். நாங்களே உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவோம். ஃப்ரீ ஷிப்பிங்கோட saree எடுத்துக்கலாம். சாரியோட பிளவுஸ் பார்த்து உங்களுக்கு இந்த மாதிரி தான் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க.
பார்த்தீங்கன்னா ஒரு ஆனியன் கலர்.
ஆனியன் கலரும் உங்களுக்கு லைட் ஆனியன் கலரும் கலந்த மாதிரி saree. சாரியில் உங்களுக்கு ஷார்ட்டில் பார்டர் கொடுத்துருக்காங்க. Saree பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸும் இருக்கு. இதுதான் சாரிக்கு உண்டான பிளவுஸு. பார்த்துட்டு இருக்கிற எல்லா சாரியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்டட் saree தான் பார்த்துட்டு இருக்கிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கக்கூடிய லக்ஷ்மிபதி saree தான் பார்த்துட்டு இருக்கிறது. இந்த சாரியில் பல்லு டிசைன் இருக்கு, உங்களுக்கு பிளவுஸுமே இருக்கு. இந்த கலர் பிடிச்சிருந்தா உங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
பார்த்தீங்கன்னா ஆஷ் கலர்.
இந்த சாரியில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸும் இருக்கு, பல்லு டிசைன் இருக்கு. ஆனால் பல்லு டிசைன் வந்து 2 மீட்டர்ஸ்லாம் இருக்கு. ஜாயிண்ட் saree பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒன்று தான் வரும். இந்த டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸு பல்லு டிசைன் ரெண்டுமே வந்திருக்கு. ஆனால் உங்களுக்கு 2 மீட்டர்ஸ்ல வந்திருக்கு. இங்கே வந்து 2 மீட்டர்ஸ்ல இருக்கும்போது நீங்கள் அந்த உள்ளதான் வச்சு கட்டணும். ஏன்னா ஜாயிண்ட் saree பற்றி உங்களுக்கு தெரியும். இது வந்து ப்ளவுஸு. ப்ரைஸ் உங்களுக்கு 280. நாங்களும் ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவோம். ஃப்ரீ ஷிப்பிங்கோட saree எடுத்துக்கலாம். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சது எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராணி பிங்க்.
பிங்க்கு, ராணி பிங்க்ல உங்களுக்கு பிளவுஸ் இருக்கு. பல்லு டிசைன் இருக்கான்னு பார்த்துடலாம். Saree ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு saree நான் நல்லா ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். பார்த்துட்டு இருக்கிற saree பார்த்தா உங்களுக்கு லக்ஷ்மிபதி saree பார்த்துட்டு இருக்கிறோம். 4 மீட்டர்ஸ் 2 மீட்டர்ஸ் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு சென்டரில் தான் ஸ்டிச்சிங் போகும், வெளியே தெரியாது. நம்ம சொன்னால் மட்டும்தான் தெரியும். நீங்கள் ஜாயிண்ட் சாரின்னு சொன்னால் தான் தெரியும். ஓகேங்களா? அந்த அளவுக்கு உங்களுக்கு 6 மீட்டர் கரெக்டாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு டிசைன் கிடையாது, ப்ளவுஸ் மட்டும்தான் இருக்குது. இந்த கலர்ல உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். மீண்டும் இன்னொரு கலெக்ஷன்ஸோட பார்க்கலாம். பாய்.